வணக்கம். Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். நாம் தொடர்ந்து மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பில் பாசுரங்களை பார்த்து வருகிறோம். இன்று 24வது நாள். 24வது பாசுரமானது மிகவும் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையிலேயே மிகவும் பல்வேறு சிறப்புகளை பெற்ற பாசுரமாக இது விளங்குகின்றது. இது எம்பெருமானின் வீரத்தை, அவதார மகிமையை எடுத்துரைப்பதாக உள்ளது. பாசுரமானது, அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் தீரல் போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் தீரல் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாயெறிந்தாய் கடல் போற்றி, கன்று குணிலாயெறிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் உன் குணம் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே என்றென்றும் சேவகமே ஏந்தி பறை கொள்வன் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். என்றென்றும் சேவகமே ஏந்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். இது பாசுரம். இந்த பாசுரத்திற்கு அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி. மாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் கேட்டு நின்றபோது அதற்காக தனது உருவத்தை மிகச்சிறியதும் மிக பெரியதுமான உருவமாக எடுத்து உலகை உன் அழகிய திருவடிகளால் அளந்தவன் நீ. ஆக அந்த திருவடிகளை போற்றுவோம் என்றும், தாய் சீதையை மீட்டு வர இலங்கைக்கு சென்று உனது கணைகளால் இலங்கையை அழித்தாய், உனது அந்த திறத்தினை போற்றுவோம் என்று சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் தீரல் போற்றி என்றும், சகடாசூரன் வண்டியாக வடிவமெடுத்து வந்து நின்றபோது உனது பிஞ்சு பாதங்களால் அதை உதைத்திட அவன் மாண்டான், அத்தகைய உன் புகழினை போற்றுவோம் என்று பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி என்ற வரியிலும், கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி என்று கன்று வடிவெடுத்து வந்த வத்சாசுரனை எரிதடியாக எடுத்து வீசி விழாமரத்தின் மீது அதில் கனியாக அமர்ந்திருந்த மற்றொரு சபித்தா அசுரனையும் சேர்த்து இரு அசுரர்களையும் ஒரே தருணத்தில் கொன்றாய். ஆக உனது வீரக்கடலணிந்த திருவடிகளை போற்றுவோம் என்று அந்த வரியிலும், அடுத்து கன்று கூடையா குன்று கூடையா எடுத்தாய் குணம் போற்றி. இங்கே பெருமழை தந்த இந்திரனை அவனது ஆணவம் அடங்கும்படி ஒரு குன்றினையே உனது சுட்டு விரலால் தூக்கி நின்று அங்குள்ள மக்களையும் ஆடு மாடுகளையும் காத்தவன் நீ. உனது அத்தகைய இரக்க குணத்தினை போற்றுவோம் என்று அந்த வரியிலும், அடுத்த வரியில் வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. பல்வேறு பகைவர்களை எல்லாம் உனது கைகளில் உள்ள வேலினால் அவர்களை வென்று காப்பவன் நீ. அத்தகைய வேலினை போற்றுவோம் என்று அடுத்த வரியிலும், எப்போதும் உனக்காக சேவை செய்வதற்காக உன் புகழினை பாடியபடி இங்கு வந்துள்ளோம் என்று என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய். எப்போதும் உனக்கான சேவையை செய்வதற்காக உனது புகழினை பாடியபடி இங்கு நாங்கள் வந்துள்ளோம். உந்தன் அன்பை பெற வந்த எங்களுக்கு பறையை வெகுமதியாக தந்து அருள்வாயாக என்று எம்பெருமான் அவரின் பல்வேறு தீரத்தினை புகழ்ந்து இந்த 24வது பாசுரத்தில் கோதை நாச்சியார் திறம்பட அழகுபட இந்த பாசுரத்தை அமைத்துள்ளார். மீண்டும் பாசுரத்திற்கு அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் முதைத்தாய் புகழ் போற்றி, பொன்ற சகடம் முதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே என்றென்றும் சேவகமே ஏந்தி பறை கொள்வான், என்றென்றும் சேவகமே ஏந்தி பறை கொள்வான். இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய், இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய் என்று இந்த 24வது பாசுரத்தை மிகவும் தனிச்சிறப்பு மிக்கதாக கோதை நாச்சியார் நமக்காக அருளியிருக்கிறார். நாம் நாளை 25வது பாசுரத்தை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன். ஆண்டாள் திருவடிகளே சரணம், திருவடிகளே சரணம்.